திருக்கோயில் அப்படிங்கிறது வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களாக இருக்கட்டும், ஓவியங்களாக இருக்கட்டும், கல்வெட்டுகளாக இருக்கட்டும், இவை யாவும் நம்மளை டைம் ட்ராவல் பண்ண வச்சு அவங்களுடைய காலத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய சக்தி வாய்ந்தவை. முதற்கட்டமாக தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு களிரோடைய சிற்பமும் குதிரையோட சிற்பமும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிற்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாயக்கர்களுடைய காலத்தில் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு அவங்களுடைய பங்களிப்பாக அளிக்கப்பட்ட முருகன் சன்னதி இருக்கு இல்லையா, அந்த சன்னதியுடைய படிக்கற்களில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இடதுபுறமும் வலதுபுறம்னு இரண்டு புறமுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்ட களிருடைய சிற்பமானது இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா யானையுடைய கால் பக்கத்தில் ஒருத்தர் வேல் கொண்டு அந்த யானைக்கு சீற்றம் ஏற்றுவது போலவோ, கீழே பார்த்தீங்க அப்படின்னா யானையுடைய 4 கால்கள்லையும் பிரம்மாண்டமான சங்கிலிகள் கட்டப்பட்டிருக்கிறது போலவோ, வயிறில் இராணுவ முடிச்சுகள் கொண்ட ஒரு சங்கிலியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மணியோடைய சிற்பமும் இருக்குது. இந்த 4 படிக்கட்டுகள்லையும் இருக்கக்கூடிய சிற்பங்களில் ஒரு படிக்கட்டில் இருக்கக்கூடிய சிற்பம் மற்றும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிற்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய பாகன் அந்த யானையுடைய உக்கிரகம் தாங்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு மேலே உட்கார்ந்துருக்கிறது போலவும் இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சிற்பங்களில் இருக்கிறது போலவே யானை போரில் இருக்கக்கூடிய அந்த எதிரிப்படை வீரர்களை அடித்து துவம்சம் பண்ணி ஒருத்தனை பிடிச்சி அவனுடைய கையை தன்னுடைய தும்பிக்கையால் இறுக்கமாக பிடிச்சிருக்கிறது போல இருக்கும். மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா குதிரை மேலே இருக்கக்கூடிய வீரனை அந்த தும்பிக்கையால் அது பிடிச்சி சுழட்டக்கூடிய போல காட்சியானது இருக்கும். போர்க்களத்தில் எதிரிப்படை வீரர்களை பந்தாடக்கூடிய யானையானது ரொம்பவே உக்கிரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய அலங்கார பொருட்களுக்கும் பஞ்சமே கிடையாது. கழுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குண்டாக இருக்கக்கூடிய வட்டமான அணிகலனாக இருக்கட்டும், யானையுடைய வால்புறத்தில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், கழுத்துக்கு பக்கத்திலேயே தொங்கக்கூடிய மணியோடைய வேலைப்பாடாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நேரில் பார்க்கும் பொழுது நம்மளை பிரமிப்பு விட்ட வேலை இருக்குது. அடுத்ததாக அதன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குதிரையோடைய சிற்பம். அந்த யானையுடைய சிற்பத்திற்கு எந்த வகையிலும் தானும் குறைஞ்சவன் கிடையாது அப்படின்னு சொல்லி முழுமையான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய இந்த சிற்பமானது இந்த ஆலயத்துடைய வலது இடது இரண்டு புறமும் இரண்டு குதிரைகள் இருக்குது. இந்த குதிரையுடைய கடிவாள பகுதியாக இருக்கட்டும், இல்லைன்னா வெளியில் அழகாக இடம் விட்டு செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாக்கு பகுதியாக இருக்கட்டும், ரொம்பவே தத்ரூபமாக இருக்கும். இந்த ஆலயத்துடைய அந்த புறம், அதாவது தெற்கு புறமும் இதே போன்று ஒரு குதிரை இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த குதிரைக்கு தலையே இருக்காது. இந்த குதிரைக்கு எப்படி முன்னங்கால்கள் இல்லையோ அதே போல் அந்த குதிரைக்கு தலையானது இருக்காது. இந்த அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய குதிரையுடைய சிற்பம் மட்டும் இல்லாமல் வழிபாட்டில் இருந்த அஷ்டத்துக்கு பாலகர்களில் 4 சிலையுமே பின்னப்பட்டிருக்கு. 4 சிலை காணாமலும் போயிருக்கு. இனி தொடர்ச்சியாக வரக்கூடிய சிற்பங்கள் பகுதியில் இது போன்று வரலாறு சிறப்புமிக்க திருக்கோயிலையோ இல்லைனா கட்டிடங்கள்லேயோ இருக்கக்கூடிய அழகான சிற்பங்களை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதை தவறாமல் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த முறை தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு போக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிற்பங்களை நின்று பொறுமையாக ரசித்து பாருங்கள்.